பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வெள்ளிக்கிழமை நாள் அனைவருக்கும் ஒரு நன்னாளாக அமைய வல்ல இறைவனை பிரார்த்தித்தவராக, எங்களது ஜைரை 90 நண்பர்கள் வட்டத்தின் வழக்கமான வெள்ளிக்கிழமை அதிகாலை நேர சைக்கிள் சவாரியும் அதைத் தொடர்ந்து வைத்திய ஆலோசனையும். அதில் இன்றைக்கு நாங்கள் ஒரு கொமனான ரெண்டு பிரச்சனைகள் பொதுவாக வாரது, அதை பற்றி கதைப்போம். அதில் ஒன்று வந்து நம்ம அந்த கக்கட்டிங்கிற விஷயம், கண்ணில் இமையில வார நெறி மாதிரி வாரது. அது வந்து ஒரு இன்ஃபெக்ஷனாலான் வருது. கக்கட்டிங்கிறது என்னென்னா ஒரு இன்ஃபெக்ஷன், ஒரு கிருமி தொற்று கொண்டு போய் அது அடுத்து வீங்குறது. இப்ப நம்ம உடம்புகளில் வார கட்டிகள் மாதிரி. அது ஏன் கூட வருதுன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ நம்ம கண்ணை பொறுத்தவரையில் கண்ணீர் வந்து நம்மளோட கண்மணியை வந்து தொடர்ந்து ஈரமாக்கி கொண்டிருக்கும். ஈரழிப்பாக்குறது தானே அது வேறு, அந்த லூப்ரிகேஷன் மாதிரி ஆயில் மாதிரி ஒன்று தானே அது. அப்போ நம்ம தொடர்ந்து இப்போ கண் பார்க்கும். அப்போ அந்த டைமில் அடிக்கடி சிமிட்டுற டைமுகளில் அது முன்பக்கம் அப்படி நனைச்சு கொண்டிருக்கும் கண்ணை சிமிட்டினா. இப்போ நம்ம கண் முழிச்சு படிக்கிற டைமில் அந்த கண் முழிச்சு ஒரு வேலை செய்யக்குள்ள முக்கிய நேரம் உத்து பார்த்துட்டே இருப்போம், கண் சிமிட்டு படுற குறைய. அப்படி வரக்குள்ள கண் வந்து ட்ரை ஆகும், காற்றுக்கு காஞ்சி போகும். காஞ்ச உடனே அந்த கண்டை இமைக்கும் அந்த ஐபால் தானே கண்மணி, அந்த பாலுக்கு இடையில ஒரு ஃப்ரிக்ஷன் உண்டு, உராய்வு உண்டு ஏற்படுறதால ஒரு ஒரு அரிப்பு வரும். அப்போ நாம என்ன செய்யறோம், அடிக்கடி அது கண்ணை படிக்கக்குள்ள நித்திர முழிச்சிக்கக்குள்ள கசை கசைக்கு தான் இப்படி இருப்பாங்க. மற்ற டைம்ல நம்மளை மூவ் பண்ணக்குள்ள எல்லாம் கண் சிமிட்டு படும். இப்படி ஒரு வேலையை செய்யக்குள்ள உத்து செய்யக்குள்ள அது நீண்ட நேரமாக தொடர்ச்சியாக செய்யக்குள்ள தான் அது நடக்குது. அப்போ அப்படி கசக்க கசக்க என்ன சில டைம்ல அந்த ரோமம் வந்து கலன்றும். அந்த ரோமம் கலந்தால் அந்த வேர், அந்த ரோமத்தில் வேர் இருக்கிற அந்த ஓட்டைக்குள்ளால வந்து இன்ஃபெக்ஷன் போகும். அப்போ அந்த இடத்துல பழுக்கும். அது சில அது அந்த இதை பொறுத்து சில ஆட்களுக்கு கீழே மேலே வரும், சில ஆட்கள் மேலே மேலே வரும். அப்போ பழுத்து தான் அந்த கட்டி வருது. அப்போ நாங்கள் அதை ஆக்கள் சொல்கிற சூட்டு போக்கலாம் சொல்லி சொல்கிற சூட்டுக்கு வந்துட்டீங்கன்னு சொல்லி, இந்த இரவு நீங்கள் கூட நேரம் முழிச்சிருந்தானே அப்படின்னு சொல்லி பழைய அந்த வசனம் அப்படித்தான். அப்போ உண்மையாக வந்து இது அந்த இன்ஃபெக்ஷன் தான் அது. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், ஒன்று வந்து அதை அப்படி வராமல் தடுக்கிறேன்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் இடைக்கிடைக்க வந்து கண்ணை அப்படி மூடி 2-3 தரம் இப்படி நனைச்சிக்கொள்ளணும். நனைச்சு கொண்டா அந்த பிரச்சனை வார விதம் குறைய. அல்லது சில ஆட்களுக்கு வந்து நேச்சுரல் டியர்ஸ் வந்து ட்ராப்ஸ் வருது. இப்போ கம்ப்யூட்டர் ஒர்க் செய்கிற ஆட்கள், தொடர்ச்சியாக இது பார்க்குற ஆட்களுக்கு இயற்கையான கண்ணீர் வந்து நீராக வருது. அப்போ அது ட்ராப்ஸ் வாங்கி வச்சுக்கலாம். அது சின்ன விலை தான், 600 700. அதில் சும்மா 2 ட்ராப்ஸை போட்டு விட்டு நம்ம கம்ப்யூட்டர் ஒர்க் செய்யலாம். செஞ்சால் அது அந்த ஈரழிப்பை கொஞ்சம் வச்சுக்கொள்ளும். அப்போ அதனால நமக்கு அந்த அந்த பிரச்சனை கொஞ்சம் குறைய இருக்கும் முன்பு. மற்றது வந்து இந்த அந்த கசக்கிறதை குறைக்கணும். சும்மா நீங்கள் அப்படி ஒத்தி எடுக்கலாம், இதாக தண்ணி வந்தால் இந்த கசக்கிற டைம்லாம் கூட டேமேஜ் வாருது. அப்போ அது ரெண்டையும் மெயின்டைன் பண்ணணும். அடுத்தது ஏர்லி ஸ்டேஜ்லேயே நம்ம கொஞ்சம் இந்த நோவு வரக்குள்ளே நம்ம ஒரு ஆன்டிபயோட்டிக்கும் அந்த ட்ராப்ஸ் ஒன்று இருக்குது, அதையும் போட்டோம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அந்த இன்ஃபெக்ஷன் வந்து பெருத்து கட்டி ஆக மாட்டா. ஒன்றும் இல்லாத பிரச்சனைனா கட்டி ஆனால் மற்ற இதுகள் மாதிரி இல்லை, இது வந்து கீறி எடுக்கணும். அதை உள்ளால இமையை பெரட்டி உள்பக்கத்தால் கீறித்தான் எடுக்கிறது. இமை இந்த வெளிப்பக்கம் வெற்றல, தோலில் வெற்றல, அது தழும்பு வரும்ன்றதால உள்பக்கத்தில் கட் பண்ணி தான் அந்த அந்த சேலை வெளியாகணும். சில டைமுகளில் அந்த பஸ் எல்லாம் சேர்ந்து கட்டி ஆயிரும். அதை நம்மள ஆட்கள் முழம்பாங்க.
அப்படியே ஃபுல்லாக அதை ரிமூவ் பண்ண வேண்டி வரும். அப்போ அது ஒரு ஒரு தேவைக்கில்லாத ஒரு செட்டப்புக்கு போய் சேரும். அது ஒரு சர்ஜரி கண்ணுங்க கூட பயப்படுற சில ஆட்கள் அப்படியே வச்சுட்டே இருப்பாங்க. சில ஆட்கள் 3 மாதம் 6 மாதம் போகும் அது அப்படியே வத்துறதுக்கு. அந்த போலை கடைசியாக மிஞ்சும், சின்ன போலையாக மிஞ்சும். அப்போ இப்படியான ஒரு அசௌகரியத்துலேருந்து அதை தடுக்கலாம். மற்ற ஒரு காமன் ப்ராப்ளம் தான் நகப்பழம்னு சொல்கிறது. கூடுதலாக அந்த பெருவிரலில் வரும், கால்ற பெருவிரல் விரலில் வார. அது வார என்னன்னு சொல்லிச்சுன்னா அதிகமாக அந்த நகத்தை வந்து கூட பேர் வந்து அந்த தோண்டி தோண்டி வெட்டுற. இப்போ அந்த நெயில் கட்டர் வந்ததுக்கு அப்புறம் அந்த பிரச்சனை கூட. முந்தி பிளேடால் கட் பண்ணக்குள்ள காயம் ஆயிரும் போட்டு கூட தோண்டி வெட்டுறதில்ல, நம்ம அந்த கணக்குக்கு வெட்டினோம். இப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா நெயில் கட்டரை விட்டு நல்லா அது எவ்வளவுக்கு போகுது அவ்வளோவுக்கு தான் இருக்கிற வரைக்கும் அந்த சைடையும் நல்லா தோன்ற. அப்போ அந்த நகம் வந்து ரவுண்டாக்கி தோண்டுற டைமில் அந்த புதுசாக வார நகம் வந்து உள்ளுக்கு பூருது, புதையுது. அந்த வளர்ந்து வரக்குள்ள அந்த அதுக்குள்ளே பூருது. சில ஆட்கள் இந்த ஓரத்தை கிழிக்கிற அந்த நகம் ஒரு துண்டு சைடில் இருக்கிறது அதை அப்படியே கிழிச்சு விடுவாங்க. கிழிச்சு விட்டோன்னா அந்த கவரிங் லேயர் ஒன்று படுத்து வைக்கிற ஸ்கின் வந்து ஒரு கவர், அந்த கவர் வந்து கிழிஞ்சிருந்தா அதுக்குள்ளால இன்ஃபெக்ஷன் போகும். நம்மளோட பொடி வந்து எவ்வளோ கிருமி அள்ளி பூசினாலும் அந்த கிருமி உள்ளுக்கு போகாது. ஏன்னா தோல் ஒரு சரியான கவர், பொடி வந்து ஃபுல் கவர். அது அதில் காயம் கீறல் இருந்தால் தான் கிருமி உள்ளுக்கு போகும். அப்போ அந்த காயத்தை நாம் ஏற்படுத்தி விட்டோம்னா அந்த தோலை பிக்கிற வேலையை செய்யப்படாது. அந்த பிச்சு விட்டோம்னா அதுக்குள்ளால கிருமி போகும். சில டைமில் அந்த பெருவிரல் இதுகளில் தண்ணிகள் நிற்கிற கூட அடுத்த டஸ்ட்டுகள் வந்து இப்போ நம்ம பாடி வாஷ் எடுக்கிற டைம்ல எல்லாம் கடைசியாக போய் உடம்புல நீரெல்லாம் இறங்குற இடம் பாதம் தானே. அப்போ அந்த அதுகளுக்குள்ள இடங்களுக்குள்ள டஸ்ட்டுகள் இன்ஃபெக்ஷன் அதுகள் நின்று அந்த சைட் வந்து பழுக்கிற பழுத்தா சில டைமில் கை வைக்கலாம், சரியான வலி வரும். அப்போ அதை நகப்பழம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அதை நாங்கள் வந்து அவாய்ட் பண்ணோன்னா நான் சொன்ன மாதிரி அந்த நகம் வெட்டுறதுல கடுமையாக ஆழமாக வெட்டக்கூடாது, கொஞ்சம் நகம் வைக்கலாம். அது நம்ம இப்போ வளமை என்னென்னா அந்த ஒரு கலர் ஒன்று வரும் தானே வெள்ளை ஆகுற இடம், அது அவ்வளவும் வெட்டுறோம். நம்ம அந்த நகத்தை விட்டு அந்த அங்கால சைடை ஃபுல்லாக வெட்டுறேன். அப்படி ஃபுல்லாக வெட்ட தேவையில்லை. ஒரு சின்ன ஒரு ஒரு நூலுக்காச்சும் நம்ம ஒரு லைன் வச்சு தான் கட் பண்ணோம். கட் பண்ணோம்னா அந்த பிரச்சனை கொஞ்சம் குறையுது. மற்றது வந்து அந்த அந்த சிலாக்கள நகத்துல சைடு ரெண்டும் ஃபங்கஸ் அடித்து மடு மாதிரி இருக்கிறது, அது வச்சிருக்கொள்ளக்கூடாது. எஸ்பெஷலாக வந்து டயபெட்டிக் பேஷண்ட்களுக்கு அப்படியான அந்த இடவுகள் இருந்துச்சுன்னா அது சும்மா ஒரு விரலில் இருக்கிறது முழங்காலுக்குள்ள கால் எடுக்கிற கட்டத்துக்கு வரும். எனக்கு ஞாபகம் இருக்கு, அக்கரைப்பத்தில் ஒரு ஆட்டோ டிரைவர் உண்டு. அவர் இவ்வளோ தான் செஞ்சு அந்த பிக்சர். அவருக்கு ஆல்ரெடி காலுக்கு ரத்த ஓட்டம் வந்து குறைஞ்சிருந்திருக்கு, ரத்த ஓட்டம் எல்லாம் பிளாக் ஆகிருந்திருக்கு. அவர் நகத்தை பிச்சை அடுத்த ஒரு 3 நாளையில விரல் கருத்து, விரல் கருத்து விரலை ரிமூவ் பண்ணணும், பிளாக் ஆகிட்டு. அப்போ விரலை ரிமூவ் பண்ண போனால் அந்த பிளட் சப்ளை ரத்த ஓட்டம் இல்லை. கடைசியாக அவரும் இப்போ முழங்காலால் கீழே முழங்காலுக்கு கீழே கால் எடுத்த நிலை போயிடுச்சு. ஆகவே அந்த அப்படியான நகங்களை வச்சுக்கொள்ளக்கூடாது. அப்படியான நகங்களுக்கு சின்ன சர்ஜரி இருக்காது. அந்த மடுவை இல்லாமல் ஆக்குறது வெஜ் ரிசெக்ஷன் சொல்லி போட்டு சின்ன ஒரு ஆப்ரேட் பண்ணி அந்த சதையை கொண்டாந்து அந்த நகத்தோட சேர்த்து கட் பண்ணி விடுவோம். அதை தச்சு விட்டோம்னு சொல்லிச்சுன்னா அந்த மடு இருக்காது. ரெண்டு சைடுக்கும் அந்த சர்ஜரி செய்யணும். செய்தோம்னா நாம் இல்லாட்டி நம்ம ஒவ்வொரு நாளும் ப்ரஷ் எடுத்து எந்த நேரம் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி இருக்க மாட்டோம். அந்த மடுவை ஒரே க்ளீன் பண்ணணும். வெளியே போயிட்டு வந்தால் டஸ்ட் இப்படி க்ளீன் பண்ணணும். அப்போ இது தொடர்ச்சியாக நடக்காது. அதுக்கு சின்ன சர்ஜரி தானது, திமுக்க வச்சு செய்கிற சர்ஜரி. அதை செய்தோம்னா நம்ம சாயனூர் ஹாஸ்பிட்டலில் அந்த ஆப்ரேஷன் செய்கிறோம் நாங்கள் வளமையாக. வெஜ் ரிசெக்ஷன் கூட பேர் வருவாங்க. எப்படி ஒரு நாளை ஒரு ஒவ்வொரு புதன்கிழமை 2-3 கேஸ் வரும். அப்போ அதை செய்தோம்னா அது ஃப்ளட் ஆயிடும், அந்த மடு இல்லாமல் ஆக்கணும். அப்ப அதை செய்தோம்னா அது ரெண்டு சைடும் தான் வளமையாக வார.
நெயிலேருந்து போவீங்க.
நம்ம கட் பண்ணக்குள்ள இந்த எட்ஜோட கட் பண்ணணும். உள்ளுக்கு மடுவாகப்பட மடுவாக என்னன்னா நம்ம வெயிட் கொடுக்கக்குள்ள காலுக்கு நம்ம நடக்கக்குள்ள உண்டக்குள்ள அது உள்ளுக்கு போகும். அந்த நகம் வந்து புதையிரு. அந்த மடுவாய் புதையக்குள்ள தான் அந்த நகத்துல ஓரம் வந்து சதையை வெட்டும். வெட்ட வெட்ட அந்த சைட் வந்து திருப்பி காயமாகும். காயமாகிறதால அடிக்கடி அதுக்குள்ள ஃபங்கல் தண்ணி நின்ற உடனே ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்துடும், ஃபங்கஸ். அப்போ அது நகத்தை டேமேஜ் பண்ணி பண்ணி நகம் சைடெல்லாம் பழுதாகிட்டே இருக்கும். அப்போ அதை வச்சுக்கொள்ளக்கூடாது. ஸ்பெஷலாக டயபெட்டிக் ஆகல், மற்ற ஆக்களை விட டயபெட்டிக் ஆகலுக்கு இன்ஃபெக்ஷன் வர சான்ஸ் கூட. ஆகவே நாங்கள் அந்த பாதத்தில் க்ளீனிங், அடுத்தது அந்த அப்படியான இடங்களை வந்து வச்சுக்கொள்ளப்படாது. ரெண்டு தலைப்பும் ஆலோசனையாக வைத்துக்கொள்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.